வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா சுவையான ஜவ்வரிசி லட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப் ஜவ்வரிசி, ஒரு கப் சீனி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுக்கிற ஜவ்வரிசியை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூட நல்லா சூடாக இருக்கிற மாதிரி வெந்நியை அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வரலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆகிட்டு ஜவ்வரிசி நல்லா ஊறிட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற ஜவ்வரிசியை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கட்டி ஆன உடனே ஒரு கப் ஜவ்வரிசிக்கு ஒரு கப் சீனி போட்டுக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. செத்திக்காண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கலர் எல்லா இடத்துலையும் படும். இப்போ நல்லா கட்டி ஆயிட்டு இன்னும் நல்லா கட்டி ஆகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை லைட்டாக ஆறட்டும். இப்போ பாதி ஆறிட்டு இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உருண்டை பிடிக்கும் போதில் கையில் ரொம்ப ஒட்டும். அதனால கையில் நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பிடிங்க. இப்போ அவ்வளோத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. சுவையான ஜவ்வரிசி லட்டு ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.